அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். கடகம் ராசியை சேர்ந்தவங்க அமைதியானவங்க, அமைதியா செயல்ல ஈடுபட்டு கட்டுப்பாடோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாரையும் அனுசரிச்சு செல்லக்கூடியவங்களா இருக்காங்க. யார்கிட்டையும் எளிதில மோதல் போக்க கடைபிடிக்க மாட்டாங்க. இவங்க தங்களோட செயல்ல லட்சியத்தை கடைபிடிக்க கூடியவங்க. தங்களோட செயலால சுய திருப்தி அடையுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல இவங்களால செய்ய முடியாத வேலை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நட்புக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. அப்பா அம்மாவுக்காக வாழ்க்கையில எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. கடவுள் மீது அதிக அளவுல நம்பிக்கை இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. என்னங்க பண்றது, இந்த சுயநலமான உலகுல நீங்க உதவி செய்ய 4 பேர்கிட்ட போனாலும் உங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு தேவைப்படும் போது யாரும் உதவ வர்றதில்லைங்க. இந்த நிமிஷம் முதல் இந்த நொடி வரைக்கும் உங்களுக்குன்னு யாருமே இல்லைங்க. எல்லாரும் உங்களை தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆனா நீங்க எதை பத்தியும் துளி கூட கவலைப்படாம தைரியமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை பிக்ஸ் பண்ணிருவீங்க. அந்த லட்சியத்தை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்கீங்க. நிச்சயமா அந்த லட்சியத்துல நீங்க வெற்றி அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் முன்னேறணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எல்லாருமே முன்னேறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க தான் நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பலவிதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க.
நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சதா உணர்றீங்க. ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பார்க்கணுங்க. வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போனோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா? கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க, நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க. அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க. அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க. உங்களை நீங்க மாத்திக்கணும். அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க. நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள், ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க, உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை பத்தி மத்தவங்க குறைத்து மதிப்பிடுவாங்க, குறை பேசுவாங்க, பொறாமப்படுவாங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு சின்ன வயசிலிருந்தே கடவுளோட ஆசீர்வாதம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. பிள்ளையார் ஞானப்பழத்தை எளிதா பெற்றது மாதிரி கடகம் ராசிக்காரங்க சில விஷயங்களை எளிதா கிடைக்கக்கூடியதா இருக்குதுங்க. இதனால மத்தவங்களுக்கு பொறாமையா இருக்குதுங்க. இவங்க நினைக்கும் விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமா நடக்குதுங்க. அதனால இவங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் கஷ்டப்பட தேவையில்லையா அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. இவங்க அந்த அளவுக்கு உழைக்கிறாங்க, அதனால வெற்றி எளிதில கிடைக்குதுங்க. வெளியில சீக்கிரமா முன்னேறியவங்க தான் பெயர் எடுத்தாலும் கடகம் ராசிக்காரங்களுக்கு தங்கள் கஷ்டங்கள் தெரியுது இல்லைங்க. இவங்க சீக்கிரமா எதையாவது அடைந்திருந்தாலும் அதை முழுமையா பயன்படுத்த முடியாதுங்க. பெரிய நடிகரா இருந்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்ளவோ அவர்களின் வாழ்க்கை போயிடுங்க. இவங்க எவ்வளவு கடன் கட்டுறாங்க என்பது யாருக்கும் தெரியாதுங்க. ஒரு நாடு வல்லரசா வேணும்னா தனிப்பட்ட மனிதர்கள் தியாகம் செய்யணுங்க. அதே போல கடகம் ராசிக்காரங்க குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கைய தியாகம் பண்றாங்க. நம்ம கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பறிவை விட தொழில் அறிவு தாங்க அதிக லெவல்ல இருக்குது. இவங்க எந்த வேலையுமே கெட்டிக்காரத்தனமா செஞ்சு முடிச்சிருவாங்க. கடகம் ராசிக்காரங்க வாழ்க்கையில பலவிதமான தோல்விய சந்திச்சு சிரமப்பட்டு தாங்க ஒரு இடத்துக்கு வரணுங்க.
ஆனா வெளியில உள்ளவங்களுக்கு இது தெரியறது இல்லைங்க. இவங்க கண்ணாடி மாளிகை மாறிதாங்க வெளியில ஜொலிக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள நிம்மதியே இருக்காதுங்க. பலவிதமான குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். சொல்ல போனா இவங்க நிம்மதியா தூங்கி பல நாள் இருக்கும். இவங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களே இவங்களை தூங்க விடாம பண்ணிருக்கு. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க மத்தவங்களுக்காக தங்களோட வாழ்க்கைய தோல்வியடைய செய்பவங்க. மத்தவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. தனக்கு பிடிச்ச விஷயங்களை கூட மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கறாங்க. இப்படிப்பட்ட தியாகிகளுக்கு பட்டம் கொடுக்கணுங்க. இவங்களோட தியாகத்தால தாங்க ஒரு வீடு ஒரு நாடு வல்லரசாகுங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை யாராலையும் தோற்கடிக்க முடியாதுங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே தங்களை தாங்களே செதுக்கி கொள்றாங்க. இவங்க தூக்கத்தை கூட மத்தவங்களுக்காக தியாகம் பண்றாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக, தன் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களுக்காக, ஒரு அரசியல் இருந்தா சக தொண்டர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கைய வாழாம போயிடுறாங்க. எனவே கடகம் ராசிக்காரங்களுக்காக யாருமே குழிப்பறிக்க வேண்டாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே குழியில தாங்க உட்கார்ந்துருக்காங்க. கடவுள் இவங்களை கைவிட மாட்டாருங்க. உயர்த்துவதற்கான நேரம் நிச்சயமா வாழ்க்கையில வருங்க. ஆரம்பத்துல வெற்றி பெற மாதிரி இவங்க வாழ்க்கையில இருந்தாலும் கடுமையான தோல்வியை இவங்க சந்திச்சிருப்பாங்க. ஆனா இறுதியில வெற்றி இவங்களுக்கு தாங்க கிடைக்கும். இவங்களுடைய எண்ணம் போல இவங்களுடைய வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுதுங்க. நம்மளோட பிள்ளையார் இருக்காருல்ல, அவரு ஞானப்பழத்தை ஈஸியா பெற்றது போல கடகம் ராசிக்காரங்களும் எளிமையா வெற்றிய பெறக்கூடியவங்களா இருக்காங்க. முருகனை போல கஷ்டப்பட்டு உலகத்தை சுத்தி வர வேண்டியது இல்லைங்க. கடகம் ராசிக்காரங்களை தோற்கடிக்க முயற்சி செய்யாதீங்க. அவங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. ஆரம்பத்துல வெற்றி பெறுவது போல வந்தாலும் நிறைய தோல்வியை சந்திச்சு இறுதியில எளிமையா நம்மளோட கடகம் ராசிக்காரங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க. இவங்க கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கடவுள் கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே உறுதுணையா இருக்க போறார். நம்மளோட கடகம் ராசிக்காரங்க நெகட்டிவ் பர்சன் கிடையாதுங்க. இவங்க சக்சஸ்ஃபுல் பர்சனுங்க. கடந்த 5 வருஷமா ஏகப்பட்ட தோல்விக்கு பிறகு புத்துணர்ச்சி கொடுக்கும் நேரம் வந்துருச்சுங்க. நீங்க கும்பிடும் தெய்வம் உங்களை கைவிடலீங்க. உங்களுக்காக பரிசு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குதுங்க தெய்வமெல்லாம். நீங்க நம்பும் தெய்வத்தை தொடர்ந்து நம்புங்க. குறிப்பா முருகனை மூச்சு விடும் போதெல்லாம் கும்பிடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லதா நடக்கும். உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுதுங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதுசா நகைகள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. கவலைப்படாதீங்க. கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஆனா மத்தவங்களை எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க. கடந்த 5 வருஷமா மத்தவங்களோட கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு. மத்தவங்களுக்காக உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க. குடும்பம், அலுவலகம், அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல, உங்களுடைய கொள்கையை மாத்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது, உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க பொறுமையா இருந்தீங்க. நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டாரு. பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க. அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி, அதை பத்தி கடவுள் ஒரு துளி கூட பயப்பட மாட்டாரு. ஏன்னா நீங்க நல்லவங்க. அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க. சொல்ல போனா அப்பா குடும்பத்துக்காகவும், குழந்தைங்க அப்பாவுக்காகவும், மனைவி கணவனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணம் செஞ்சிடறாங்க. அவங்களுக்காக தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வாழ்றாங்க. அப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையில தோத்து போறோமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாம போகுது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பண்ணணும். அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க. நம்ம தோத்து போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம தாங்க. நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணலினா அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம். இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து போறோம், அதுக்கு காரணம் யாரு, அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதில நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரும். நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் மாறி பிரகாசமா இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே.
இது நாள் வரைக்கும் பல பேர் உங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கண்ணுல யாரெல்லாம் விரல் விட்டு ஆட்டினாங்களோ அவங்க கைய உடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. கடவுள் உங்களுக்கு துணை நிக்க போறாருங்க. நீங்க ஆசைப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நீங்க ராஜாவா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களோட கௌரவம் காப்பாற்றப்பட போகுது. நீங்க நினைத்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க தோற்கடிக்கப்பட்டாலும் தோத்து போனாலும் கடவுள் உங்களை காப்பாத்தும் நேரம் வந்துருச்சுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. முருகனை சரணடையுங்க. முதல்ல சாதாரணமா வணங்குங்க ஆரம்பிங்க. அப்புறமா உருகி உருகி வேண்டுங்க. 6 படையிலிருந்து ஒரு படையிலிருந்து வந்தாவது உங்களை காப்பாத்துவாரு. உங்க விதியெல்லாம் மாறப்போகுது. நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுது. பல நாள் கனவு நிறைவேற போகுதுங்க. நீங்க தோற்கடிக்கப்பட்டாலும் இப்ப நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமா இருக்க போகுதுங்க. சொல்ல போனா நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வந்துருச்சு. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லது நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற உணவு வாங்கி சாப்பிட முடியாத ஏழைகளுக்கு ஒருவேளை உணவு வாங்கித்தாங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிரும். உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்கள் எண்ணம் போலவே உங்கள் வாழ்க்கையும் அமோகமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.